இன்று 11ஆம் திகதி அக்டோபர் மாதம் 2015ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்கள் காலை 6 மணி தொடக்கம் 7 மணி வரை, மாலை 3:15 மணி தொடக்கம் 4:15 மணி வரை. ராகு காலம் 4:30 மணி தொடக்கம் 6 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். அமோகமான நாள். ரிஷபம், குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். கனவு நனவாகும் நாள். மிதுனம், பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். தாயாருக்கு கை கால் அசதி சோர்வு வந்து போகும். புது வேலை அமையும். பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். கடகம், தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்களினாலும் உதவிகள் உண்டு. வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் ஆலோசனை ஏற்கப்படும். வெற்றி பெறும் நாள். சிம்மம், கடந்த 2 நாட்களாக இருந்த அசதி சோர்வு கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் நிம்மதியுண்டு. இழுபறியாக இருந்த வேலைகள் உடனே முடியும். தோற்றப்பொலிவு கூடும். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். கன்னி, ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் அவசர முடிவுகள் எடுக்காமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் வந்து போகும். உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்துவார்கள். சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் நேரம் ஒதுக்கி வேலை பார்க்க வேண்டி வரும். பதறாமல் பக்குவமாக செயல்பட வேண்டிய நாள். துலாம், எளிதாக முடிக்க வேண்டிய விஷயங்களை கூட பலமுறை போராடி முடிப்பீர்கள். பிள்ளைகளை அவர்கள் போக்கில் விட்டு பிடியுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளினால் திணறுவீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து போங்கள். போராடி வெல்லும் நாள்.
விருச்சிகம், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமாக நடந்து கொள்வார்கள். பழைய கடனில் ஒரு பாதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரை தருவார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். தனுசு, கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். சாதித்து காட்டும் நாள். மகரம், கடந்த 2 நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கும். புது முடிவுகள் எடுப்பீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பணவரவு திருப்தி தரும். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரி உதவுவார். மனநிறைவு கிட்டும் நாள். கும்பம், சந்திராஷ்டமம் தொடங்குவதால் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் பல விஷயங்களையும் நீங்களே பார்க்க வேண்டி வரும். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் பணிகளால் டென்ஷன் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். மீனம், உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். சகோதர வழியில் ஆதாயம் உண்டு. கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனை ஓயும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள்.